வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். கோள் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை ஹோரை செய்யும் சொல்லியிருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கிரகங்கள் தசை நடத்தும் பொழுது தவறான யோக தசைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட நல்ல நாளில் நல்ல ஹோரையில் ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும். ஒரு மடங்கு லாபம் பத்து மடங்காக பெருகும். அப்போ உங்கள் முயற்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கணும். தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா எந்த ஹோரையில் ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சால் நல்லது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஹோரை அப்படின்னாவே ஒரு கிரகத்துடைய மின்காந்த கதிர்வீச்சு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நேரத்தை தான் ஹோரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஹோரைன்னா ஆதிக்கம்னு பேர். கிழமை அப்படின்னா ஒரு நாள் முழுவதும் எந்த கிரகம் உரிமை எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறது தான் கிழமை. வாரம் அப்படின்னா வந்து வந்து போகிறனால வாரம் அப்படின்னு சொல்கிறோம். கிரகம் அப்படின்னா கிரகித்தல், ஆகர்ஷ சக்தியை கிரகிச்சு இந்த பிரபஞ்சத்தில் எல்லா விதமான கிரகங்களும் கொடுக்கறனால அது கிரகம்னு பேர் வச்சுருக்கிறோம். அப்போ இந்த ஹோரையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னா ரொம்ப எளிமை. நான் சொல்லித்தரோம், அதை புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதுமானது. ராசி மண்டலங்கிறது வான மண்டலத்தை முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் கற்பனை கோடுகளால் சரிசம பன்னெண்டு பாகங்களை பிரித்து ஒவ்வொரு பாகத்துக்கும் சில அதிபதிகளை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போது மேசத்தின் அதிபதி செவ்வாய், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன், மிதுனத்தின் அதிபதி புதன், கடகத்தின் அதிபதி சந்திரன், சிம்மத்தின் அதிபதி சூரியன், கன்னியின் அதிபதி புதன், துலாத்தின் அதிபதி சுக்கிரன், விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய், தனுசின் அதிபதி குரு, மகரத்தின் அதிபதி சனி, கும்பத்தின் அதிபதி சனி, மீனத்தின் அதிபதி குரு. இந்த பன்னெண்டு அதிபதிகளையும் நம்ம பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த பன்னெண்டு அதிபதிகளை அடிப்படை ஜோதிடத்தில் எப்படி பிரித்து போட்டிருக்காங்கிற விஷயத்த செயல் விளக்கத்தோட படம் வரைஞ்சி காமிச்சிருக்கிறோம். அப்போ இந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிபதிகளை நம்ம சூரியனை மட்டும் எடுத்து இங்கே சென்ட்ரல் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் ஹோரை. பாருங்கள், இந்த சூரியன் எடுத்துக்கிறோம், இங்கே மையத்தை கொண்டு வந்துடுறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். இதை வரிசைப்படுத்தினீங்கன்னா ஹோரை கண்டுபிடிச்சிடலாம். பார்த்துட்டிங்கன்னா முதல்ல சூரிய ஹோரை, சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல சூரியன், அதற்கடுத்து ரெண்டாவது சுக்கிரன். அப்போ சுக்கிர ஹோரை எழுதிக்கணும். சூரிய ஹோரை, சூரியன், சுக்கிரன், மூன்றாவது புதன், நான்காவது சந்திரன், சந்திரனுக்கு அடுத்தபடியாக சனி, ஐந்தாவது சனி, ஆறாவது குரு, ஏழாவது செவ்வாய். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் இந்த ஏழு ஹோரைகளும் ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக மின்காந்த கதிர்வீச்சுகளை பூமிக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த ஹோரைகளில் எந்த ஹோரை காலையில் சூரிய உதயத்துக்கு பின் ஒரு மணி நேரம் ஆதிக்கம் செலுத்துதோ அந்த ஹோரையுடைய பெயரையே கிழமையாக வச்சுருக்கிறாங்க. சூரியனுடைய நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று முதல் ஹோரைங்கிறது சூரிய ஹோரையாக இருக்கிறதுனால தான், அதாவது சூரிய உதயத்திற்கு பின் ரெண்டரை நாளிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு மணி நேரம் சூரியனோட ஹோரை முதல் ஹோரையே இருக்கிறதுனால தான் ஞாயிற்றுக்கிழமைங்கிற பெயரை கொடுத்தோம். அதற்கடுத்து இந்த சூரிய ஹோரையிலிருந்து இருபத்தி நான்கு ஹோரை கழித்து இருபத்தைந்தாவது ஹோரை சந்திர ஹோரையாக வரும். பார்த்துட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இருபத்தைந்து அப்படிங்கிறது ஹோரைங்கிறது திங்கக்கிழமை வரும். அப்போ சந்திரனோட ஹோரை தான் திங்கக்கிழமை. இந்த சந்திர ஹோரை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தி ஐந்தாவது மணி நேரம், அதாவது இருபத்தி ஐந்தாவது ஹோரை பார்த்துட்டுனா செவ்வாய் ஹோரை வரும். பார்த்துட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு இருபத்தைந்தாவது மணி நேரம், அதாவது அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஆறு டு ஏழுங்கிறது செவ்வாய் ஹோரை வர்றதுனால செவ்வாய்க்கிழமை வருது. இந்த செவ்வாய்க்கிழமையை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தைந்தாவது மணி நேரம், அதாவது இருபத்தைந்தாவது ஹோரை பார்த்தீங்கன்னா புதன் தான் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சு போய் இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தைந்தாவது மணி நேரம் சொல்லப்படக்கூடிய அடுத்த நாள் காலையில் ஆறு டு ஏழுங்கிறது புதன் ஹோரை தான் வரும். இந்த புதன் ஹோரையை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தைந்தாவது ஹோரையை பார்த்தோம்னா வியாழக்கிழமை வரும். அதே மாதிரி வியாழக்கிழமையை தொட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் இருக்கக்கூடிய இருபத்தைந்தாவது ஹோரை சுக்கிரன்கிற வெள்ளியாக வரும். சுக்கிரனை தொட்டு உதாரணம் பாருங்கள், சுக்கிரனை தொட்டுக்கிறோம். ஒன்று இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து சனி வந்துடும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இருபத்தைந்தாவது மணி நேரம், அதாவது காலையில் ஆறு டு ஏழு சனியோடைய ஹோரையாக இருக்கிறனால சனிக்கிழமைங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. அப்போது ஹோரைங்கிறது என்னென்னா மின்காந்த கதிர்வீச்சுகள், எந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் பூமியில் தாக்கம் முதல்ல செலுத்துதோ அந்த ஹோரையுடைய பெயரை கிழமை கொடுத்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்குங்க.
சந்திரஹோரையை யார் பயன்படுத்தினா வாழ்க்கையில் அபரிமிதமான நன்மைகள் அடைவாங்கன்னு பார்த்துடலாங்க. குரு அணி லக்னங்களாக இருக்கக்கூடிய மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிருக்கும் பொழுது மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் ராசியில் பிறந்தவங்களுக்கும் சந்திரஹோரையை பயன்படுத்தும் பொழுது மிகச்சிறந்த அபரிமிதமான நல்ல பலன்கள் மட்டுமே கிடைக்கும். சந்திரஹோரையை வளர்பிறையில் மட்டுமே பயன்படுத்தணும். வளர்பிறைன்னு எப்பன்னு பார்த்துட்டிங்கன்னா அமாவாசை கழித்து பிரதமை, துதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி வரைக்கும் அந்த நிலவு முழுமையாக வளர்ந்துருக்காத ஒரு காரணத்தினால பூரணத்துவமான கதிர்வீச்சு கிடைக்காது. அப்போ வளர்பிறைங்கிறது சஷ்டிக்கு பிறகு தான் எடுத்துக்கணும். சுக்லபட்ச சஷ்டியிலிருந்து பௌர்ணமி முடிந்ததற்கு பிறகு பௌர்ணமியிலிருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வளர்பிறை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சந்திரஹோரையை சுப காரியங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு தாராளமாக நூறு சதவீதம் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெருகும். ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக காரியத்தை செய்யணும் அப்படின்னா சந்திரஹோரையை பயன்படுத்தலாம். ஏன்னா சந்திரன்னா மனம், எண்ணம், புத்தி, சிந்தனை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் மனதிலிருந்து தான் எண்ணங்கள் பிறக்கிறதுனால ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அந்த காரியம் சிறப்பாக முடியறதுக்கு சந்திர ஹோரையை பயன்படுத்தலாம். நவகிரகங்களில் மிகவும் வேகமாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம்னு பார்த்தா சந்திரன் தான். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் துரிதமாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால மிக வேகமாக ஒரு காரியத்தை தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியத்தையும் சந்திர ஹோரையில் தொட்டு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக முடியும். எந்தெந்த காரியத்தை சந்திர ஹோரையில் செய்யலாங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்த்துடலாங்க. பார்த்துட்டிங்கன்னா சந்திர ஹோரையில் பிரயாணம் பண்ணுறதுக்கான முன் முயற்சிகள் எடுக்கிறீங்க. நீங்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா சந்திரஹோரையை பயன்படுத்தி அந்த நேரத்தில் தொட்டு செய்யக்கூடிய காரியம் சிறப்பாக முடியும். அப்படிங்கிறதுனால சந்திரஹோரையில் பிரயாணத்தை தொடங்கலாம். அது வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், தூரதேச பயணங்களாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். பிரயாணம் அப்படின்னாவே சந்திரஹோரையில் பண்ணுறது நல்லது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் எனக்கு நடந்துட்டு இருக்குது, இல்லை சூளையாக இருக்குது, இந்த திசையில் போகக்கூடாது, கரிநாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களும் சந்திரஹோரையை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிரயாணம் வெற்றிகரமாக முடியும். அதற்கடுத்தபடியாக வெளிநாடு போகிறதுக்காக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்கன்னா வளர்பிறையில் சந்திரஹோரையை பயன்படுத்தி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் நல்ல முறையில் கிடைக்கும். அதனால் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகிறது நல்லது. சாகச பயணங்கள் வெளிநாடு போகலாம். வர்த்தகத்துக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக, உயர்கல்விக்காக வெளிநாடு போகலாம்.
விவசாயம், விவசாயத்தில் நீர் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சந்திரஹோரையை பயன்படுத்தி ஒரு தானியத்தை, உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களை பயிரிடுறாங்கன்னா நல்ல அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தென்னம்பிள்ளை வைக்கிறது, வாழைக்கன்று வைக்கிறது, நெல்லை பயிரிடுறது அல்லது நெல்லை அறுவடை பண்ணுறது, இப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் தாராளமாக சந்திரஹோரையை பயன்படுத்தி செய்யலாம். திருமணத்துக்கு முன்னாடி பெண் வீட்டை பார்க்குறீங்க, பெண் வீட்டுக்கு போகிறீங்க, இப்படிப்பட்ட விஷயத்தை சந்திரஹோரையை பயன்படுத்தி செய்யலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட அனைத்து காரியங்களையும் பத்திரிக்கை அடிக்கிறதா இருக்கலாம், துணிமணி எடுக்கிறதா இருக்கலாம், மாங்கல்யத்துக்கு கொடுக்கறதா இருக்கலாம், முகூர்த்த புடவை எடுக்கிறதா இருக்கலாம், எல்லாத்துக்குமே முகூர்த்த கால் நடுறதா இருக்கலாம். சந்திர ஹோரையை பயன்படுத்தி செய்யும் பொழுது அந்த காரியம் சிறப்புறும். முடி கொடுக்கறது, முடி காணிக்கை கொடுக்கறது, முத முதல்ல முடி எடுக்கிறது, காது குத்துறது, இப்படிப்பட்ட விஷயத்தையும் சந்திர ஹோரையில் செய்யலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், நகை, ஆபரணம், ஜவுளி, துணி, ஒப்பனை, அலங்காரம், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், எல்லா தொழிலுமே பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களை தாராளமாக சந்திர ஹோரையில் தொடங்கலாம். வளகாப்பு நடத்துறது, எழுதுங்கள், சீர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி, தாய் வீட்டு சீதனம் வாங்கிறது, இது எல்லாத்தையும் சந்திர ஹோரையில் செய்யலாம். நகை, பெண்களுக்கு நகை வாங்குறதா இருந்தாலும் சரி, ரெடிமேடு நகை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை தெய்வங்களுக்கு நகை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுங்கிற பேர்லையோ இல்லை கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலுமே இந்த நகைகள் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும் சந்திரஹோரையை பயன்படுத்தி நீங்கள் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதற்கடுத்தபடியாக நவரத்தனத்தில் சந்திரனுடைய ரத்தினம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முத்து. நீங்கள் முத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, மூன் ஸ்டோன் வாங்குறதா இருந்தாலும் சரி, நவரத்தனங்கள் அணிகிறதா இருந்தாலும் சரி, நவரத்ன மோதிரங்கள் அல்ல நவரத்ன சம்மந்தப்பட்ட மாலைகள் அணிகிறதா இருந்தாலும் சரி, சந்திரஹோரையை பயன்படுத்துறது சிறப்பு. கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி இப்படிப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரை விவசாய சம்பந்தப்பட்ட நபர்கள் வாங்குறீங்கன்னா சந்திரஹோரையை பயன்படுத்தி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அபரிமிதமான லாபம் கிடைக்கும். நீங்கள் பால் மூலயமா ஆதாயத்தை தரக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, பால் உற்பத்தியாளராக இருக்கிறீங்க, பால் சம்பந்தப்பட்ட தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக சந்திரஹோரையை பயன்படுத்தலாம். நெல், அதேமாதிரி உணவு தானியங்கள், வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய பொருள், ஒரே நாளில் அழியக்கூடிய பொருள், இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் வியாபாரமோ தொழிலோ செய்கிறீங்க. வாழை இலையெல்லாம் ஒரே நாளில் அழிஞ்சிரும். பார்க்க மாட்டேங்கிறது வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில். சணல், கயிறு இப்படிப்பட்ட பொருள்கள் எல்லாமே திரவம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாதுங்கிறனால சந்திரஹோரை அவங்கெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா அந்த தொழில் முத முதல்ல தொடங்கினாங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதற்கடுத்தபடியாக பண பரிவர்த்தனை, முத முதல்ல பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சந்திரஹோரையை பயன்படுத்துங்க. வளர்பிறை சந்திரஹோரையில் குறிப்பாக பௌர்ணமி அன்று நீங்கள் வங்கி கணக்கை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மிகுதியான பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். கேளிக்கை, கேளிக்கைனா விளையாட்டுன்னு எடுத்துக்கலாம், பொழுதுபோக்குன்னு எடுத்துக்கலாம். கேளிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தொடங்குறீங்க, ஒரு கேம் சென்டர் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக சந்திர ஹோரையை பயன்படுத்தலாம். ஷேர் மார்க்கெட்டில் முத முதல்ல பணத்தை போடணும்னு நினைக்கிறீங்க, சந்திர ஹோரையை பயன்படுத்தலாம். அதற்கடுத்து இசை, சங்கீதம், நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், நடன கலைஞர்கள், பாடலாசிரியர்கள் இவங்க எல்லாமே இந்த சந்திர ஓரையை பயன்படுத்தி தான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருப்பாங்க. சந்திர ஓரையை பொறுத்த வரைக்கும் மனம், எண்ணம், புத்தியிலிருந்தால் எல்லா விஷயம் உற்பத்தி ஆகிறதுனால ஒரு நடன கலைஞர்கள், கதையாசிரியர்கள், பாடலாசிரியர்கள் இவங்கெல்லாம் சந்திர ஓரையை பயன்படுத்தி ஒரு காரியத்தை சிந்திக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான கற்பனை வளம் கிடைச்சி வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. அப்போ இசை, சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பு அன்பர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள் இவங்க எல்லாமே மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கிறனால இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கக்கூடிய நேரமாக சந்திர ஹோரையை பயன்படுத்திக்கிங்க. சுற்றுலா போகணும்னு நினைக்கிறீங்க, சாகச பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அருவி, ஃபால்ஸ் இது மாதிரி இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா சந்திர ஹோரையில் போயிட்டு வர்றது சிறப்பு. தீர்த்த யாத்திரை, தல யாத்திரை, ஆன்மீக யாத்திரை, ஆன்மீக பயணம், ஒரு கோயில் குளத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, சந்திர ஹோரையில் வளர்பறை சந்திர ஹோரையில் போகிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா திதி தர்ப்பணங்கிற பேரில் காசி ராமேஸ்வரத்துக்கு போய் திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. சந்திர ஹோரையில் நீங்கள் இங்கிருந்து கிளம்புறது நல்லது. அதேமாதிரி திதி தர்ப்பணத்தையும் சந்திர ஹோரையில் கொடுக்கறது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக அதே மாதிரி தாய் வழி சொத்தை பொறுத்த வரைக்கும் தான செட்டில்மெண்ட் வாங்குறது, இது எல்லாமே சந்திர ஹோரையை பயன்படுத்துறது நல்லது. குழந்தை இல்லாத நபர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக சந்திர ஹோரையை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. குழந்தை இல்லாத நபர்களை பொறுத்த வரைக்கும் செயற்கை கருத்தரித்தலுக்காக கர்ப்பப்பையில் பனிக்கூடத்தில் தான் குழந்தை உருவாகிறதுனால செயற்கை கருத்தரித்தலுக்காக குழந்தைக்கு முன் முயற்சி எடுக்கிறீங்கன்னா சந்திர ஹோரையை தொடர்ச்சியாக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதற்கடுத்தபடியாக கும்பாபிஷேகம், குடமுழக்கு, யாகசாலை ஆரம்பிக்கிறது, கோயில் சம்பந்தப்பட்ட திருப்பணிகள் ஆரம்பிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை சந்திரஹோரையை பயன்படுத்தி செய்யலாம். நிலைப்படி வைக்கிறது, அந்த நிலைப்படிக்கு அடியில் நவரத்தன கற்கள் வைப்பாங்க, அதெல்லாம் சந்திரஹோரையை வைக்கிறது ரொம்ப நல்லது. குருகுல கல்வி, பட்டறிவு, படிப்பறிவு, கேள்வி அறிவு, ஞானம், இது எல்லாமே சந்திரன்கிற கற்பனா வளம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சந்திரஹோரையில் ஒரு குழந்தைக்கு முத முதல்ல எழுத கற்றுக் கொடுக்குறீங்க. இந்த எழுத நெல்லுலாம் முத முதல்ல குழந்தைக்கு எழுத கற்றுக் கொடுப்பாங்க. அந்த எழுத கற்றுக் கொடுக்குற பார்த்தீங்கன்னா சந்திரஹோரையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு குருமார்கிட்டருந்து ஒரு தீட்சையோ, ஒரு குருமார்கிட்டருந்து ஆசீர்வாதமோ, ஒரு குரு வழி கல்வி தொடங்குறதோ, இதெல்லாம் சந்திரஹோரையில் பயன்படுத்திங்கன்னா அது கற்பூர புத்தியாக டக்குன்னு மனசில் பதிஞ்சு அந்த குழந்தைகள் கல்வி மூலிமா உயர்ந்ததுக்கு வந்தே தருவாங்க. இன்றைக்கி குருகுல கல்வி இல்லாட்டியும் கூட குழந்தைங்களுக்கு செயல் வழி கல்விங்கிற பேரில் அபாஸ் கிளாஸ் அது இதுன்னு சொல்கிறாங்க, சரியாக நம்மளுக்கு தெரில. அந்த கல்விகளை செயல்வழி கல்வியை சந்திர ஹோரையை பயன்படுத்தி குழந்தைகளை இணைக்கிறது, சேர்த்து விடுறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து பதவி ஏற்பு. அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையாக இருக்கிறனால தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் பதவி பிரமாணம் பண்ணுறது, பதவி ஏற்பு விஷயத்தெல்லாம் சந்திர ஹோரையில் இருக்கிறது செய்கிறது ரொம்ப நல்லது. பதவி ஏற்புங்கிறது சந்திர ஹோரையில் நீங்கள் பதவி ஏற்றுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, உங்கள் சீட்டுக்கு போகணும், புதுசாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த சந்திர ஹோரையை பயன்படுத்துறது நல்லது. அதற்கடுத்து அதிகார உதவி. நீங்கள் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, பதவியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை சந்திக்கிறீங்க, இல்லை உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திக்கிறீங்க, மிகப்பெரிய விஐபியை சந்திக்கிறீங்க, இல்லை நல்ல உயர்ந்த மனிதர்களை சந்திக்கிறீங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட குருக்களை சந்திக்கிறீங்கன்னா சந்திர ஹோரையில் போய் அவங்கள சந்திச்சிங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தை விதைச்சிடுவீங்க. ஆனால் சந்திர ஹோரை மிகச்சிறப்பான ஹோரை. அதுக்கடுத்து யாசகம். நீங்கள் ஒருத்தங்களுக்கு தான தர்மம் கொடுத்தாலும் சரி, மற்றவங்கள்ட்ட நீங்கள் ஒரு நற்காரியத்துக்காக, அறக்காரியத்துக்காக, தர்ம காரியத்துக்காக உதவி வாங்குறதாலும் சரி, சந்திர ஹோரையில் வாங்கும் பொழுது அந்த காரியம் சிறப்புறும். அறக்காரியங்களுக்கு நல்லது. அப்புறம் வில் பயிற்சி, வாள் பயிற்சி, இப்படிப்பட்ட பயிற்சி, நீச்சல் பயிற்சி, கடல் பயணம், சாகச பயணம், அப்புறம் உணவு தானிய கடங்கு நீங்கள் முத முதல்ல கட்டுறீங்க. இந்த மஞ்சள் மண்டி, இந்த மஞ்சள் குடோனு, மாம்பழ குடோனு, இப்படி குடோன்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை கட்டக்கூடிய நேரம் சந்திரகோரையை பயன்படுத்தினா நல்லது. நீர்நிலைகள் குறிப்பாக சொல்ல மறந்துட்டோம். அதாவது போர் போடுறது, கிணறு வெட்டுறது, ஏரி தூர் வாடுறது, நீர்நிலைகளை தூர் வாடுறது, இது மட்டும் இல்லாமல் அந்த போர்வெல் சம்மந்தப்பட்ட கம்பெனி ஆரம்பிக்கிறது அல்லது போர் முத முதல்ல போடக்கூடிய நேரம், இதெல்லாம் குரு ஹோரையை பயன்படுத்துறதுக்கு பதிலாக சந்திர ஹோரையை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான தண்ணி கிடைக்கும். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காணொளி எங்களுடைய சேனலில் பதிவு செஞ்சுருந்தோம். அது போட்டு மூணே மாதத்தில் ஒன்றரை லட்சம் மக்களால் பார்க்கப்பட்ட காணொளி அந்த காணொளி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் போர் போட்டோம்னா தண்ணி கிடச்சிச்சு, மிகுதியான தண்ணி கிடச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ உண்மையாலுமே சந்திரகோரையை பயன்படுத்தி நீங்கள் போர் போடுறீங்க, கிணறு வெட்டுறீங்க, தூர் வாடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த சந்திரகோரையை எப்படி நம்ம கணிக்கிறது, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்குமே மேலே அந்த சந்திராஷ்டமத்தை பல பேர் நம்புறீங்க. அந்த சந்திராஷ்டமத்துக்கு தனிப்பட்ட முறையில் காணொலி பதிவு செய்கிறோம். இப்போ முடியாது, கண்டிப்பாக காணொலி பதிவு செய்கிறோம். அடுத்தடுத்த பதிவுகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த சந்திராஷ்டமத்தை நம்புறவங்க ஒரு நல்ல காரியம், சுப காரியம், ஒரு இன்டர்வியூ போகணும், ஒரு பதவியேற்பு விஷயத்துக்காக போகணும், ஒரு நல்ல காரியங்களுக்காக பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா இந்த சந்திரகோரையை பயன்படுத்தி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சந்திராஷ்டம்ங்கிறது பாதிக்காது. இப்போ முகூர்த்த நேரம் நிர்ணயம் பண்ணுறீங்க. லக்கண தோஷம் இருக்குது, திதிசூனி தோஷம் இருக்குது, கிழமை தோஷம் இருக்குது, அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க, ராகு தோஷம் இருக்குது, கரிநாளாக இருக்குது, இல்லை சூளையாக இருக்குது. இது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நேரம்னா சந்திரகோரை. சந்திரகோரையில் ஒரு விஷயத்தை தொட்டு செய்கிறீங்கன்னா லக்கண தோஷமோ, திதிசூன்ய தோஷமோ, கிழமை தோஷமோ, ராகு தோஷமோ, கரிநாள் தோஷமோ எடுபடாது. சந்திராஷ்டமமும் வேலை செய்யாது. அப்போ சந்திரஹோரையை பயன்படுத்தி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், அறக்காரியங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான லாபமும் ஆதாயம் அதனால் கிடைத்தே தீரும். சந்திரஹோரையை நீங்கள் யாரும் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. சந்திரஹோரையை எப்படி எளிமையாக கணக்கிடலாங்கிற மெத்தடை நாங்கள் சொல்லித்தரோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, உள்வாங்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக சந்திர ஹோரையில் ஒரு போர் போடுறது, நல்ல காரியங்கள் செய்கிறது, சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செஞ்சீங்கன்னா அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெருகும். அப்போ சந்திரஹோரை எப்படி எடுக்கலான்னு பார்த்துடலாங்க. திங்கட்கிழமை ஆறு டு ஏழு சந்திரஹோரை தொடங்குதுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏழு டு எட்டு சந்திரஹோரை மீண்டும் ஆரம்பிக்கும். அதேமாதிரி வியாழன் விட்டு வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒம்பது சந்திரஹோரை தொடங்கும். அப்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதோடைய கன்சல்டன்சி இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒன்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதாவது திங்கட்கிழமை சந்திரஹோரை ஆரம்பிக்குதுன்னா செவ்வாய் விட்டு புதன்கிழமை ஏழு டு எட்டு, அப்படி அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ச்சியாக சந்திரஹோரை தொடர்ச்சியாக வரும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா திங்கட்கிழமை ஆறு டு ஏழு, செவ்வாய் விட்டுருங்க, புதன்கிழமை ஏழு டு எட்டு, வியாழன் விட்டுருங்க, வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒன்பது, சனி விட்டுருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது டு பத்து, திங்கக்கிழமை விட்டுருங்க, செவ்வாய்க்கிழமை பத்து டு பதினொன்று, புதன் விட்டுருங்க, வியாழக்கிழமை பதினொன்று டு பன்னெண்டு, அதுக்கடுத்து வெள்ளி விட்டுருங்க, சனிக்கிழமை பன்னெண்டு டு ஒன்று, அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டா திங்கக்கிழமை அன்றைக்கி ஒன்று டு ரெண்டு. அப்போ பாருங்கள், செவ்வாய் விட்டுட்டிங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு ரெண்டு டு மூணு, வியாழன் விட்டுட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூணு டு நாலு சந்திரகுறை, சனிக்கிழமை விட்டுட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலு டு அஞ்சு சந்திரகுறை, திங்கள் விட்டுட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு டு ஆறு சந்திரகுறை, புதன்கிழமை விட்டுட்டிங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஆறு டு ஏழு சந்திரகுறை, வெள்ளிக்கிழமை விட்டுட்டிங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு டு எட்டு சந்திரகுறை, ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டிங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு டு ஒன்பது சந்திரகுறை. இந்த சந்திரகுறை கரெக்டாக தான் நம்ம எடுத்திருக்கோமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு திங்கக்கிழமை அன்று காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த கரெக்டாக அப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சந்திரஹோரையை சரியாக எடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ சந்திரஹோரையில் ஒரு தானியத்தை பயிரிடுறது, தென்னம்பிள்ளை வைக்கிறது, வாழைக்கன்று வைக்கிறது, வாழைக்கன்று நடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள், தானியங்களை நடுறது, நெற்பயிர் அறுவடை பண்ணுறது, சந்திரஹோரையில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், திருமணத்திற்கான முன் முயற்சி எடுக்கிறது, பெண் பார்க்கறது, பத்திரிக்கை அடிக்கிறது, நகை கொடுக்கறது, அந்த புடவை எடுக்கிறது, முகூர்த்தக்கால் நடுறது, கல்வி சம்மந்தப்பட்ட குருகுல கல்வி ஆரம்பிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குருகுல கல்வியில் குழந்தைகளை சேர்த்துறது, அதே மாதிரி பெண்கள் விரும்பக்கூடிய நகை ஆபரணம் துணி சார்ந்த தொழில் தொடங்குறது, பெண்களே சொந்த தொழில் தொடங்குறது, இது எல்லாமே சந்திரஹோரையை பயன்படுத்தினீங்கன்னா பெண்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மீண்டும் சொல்கிறோம், சந்திரஹோரையை குரு அணி லக்னங்களாக இருக்கக்கூடிய மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மத்தில் பிறந்தவங்க இந்த சந்திரஹோரையை பயன்படுத்தும் பொழுது அபரிமிதமான லாபம் கிடைக்கும். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராசியே பிரதானமாக வழி நடத்துங்கிற அடிப்படையில் உங்களுக்கு ராசி நல்லா இருக்குது அப்படின்னா மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் ராசியில் பிறந்திருக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் சந்திர ஹோரையில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எல்லா காரியங்களும் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான லாபமும் ஆதாயமும் முன்னேற்றமும் எந்த ஒரு காரிய தடைமெல்லாம் வெற்றியும் கிடைக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். இளைய தளபதி விஜய் தமிழகத்தை ஆளுவாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றமில்லையின் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டதை விரும்பினதை அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவை சந்திக்கலாம். வணக்கம்.